உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. எதுக்குன்னா அஞ்சாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சில பேருக்கு ஜாகிரதையாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த மார்ச் மாதம் எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் என் எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசியில இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு இருக்காரு, மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கன்னியில கேது இருக்காங்க, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனீஸ்வர பகவான் இருக்காரு, மீனத்தில் சுக்கிரன் ராகு மற்றும் புதன் இருக்காங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி சூரியன் கும்பராசியை விட்டுட்டு மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சுக்கிரன் ராகு மற்றும் புதன் உடப்பம் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பகவான் கும்பத்தை விட்டுட்டு மீனத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டு அங்க சூரியன் ராகு சுக்கிரன் மற்றும் புதன் கூட இணைந்து இருப்பாரு. பஞ்ச கிரக கூட்டமி என்பது ஆரம்பிக்க போகுது. இப்போ இந்த மாதம் இந்த கிரக பெயர்ச்சிகள் கிரக பிளேஸ்மெண்ட்ஸு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட அஞ்சாம் வீட்டில் வந்து நாலு கிரகங்கள் இருக்க போகுது. இப்போ உங்களுக்கு பதின நாலாம் வீட்டில் இருக்கிற சூரியன் வந்து உங்களோட அஞ்சாம் வீட்டுக்கு இந்த பதினாலாம் தேதிக்கு அப்புறமா வருவாங்க. உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால மோஸ்ட்லி வந்து இந்த டைம் பீரியடில் என்டர்டெயின்மெண்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே சினிமா துறையில் வேலை பார்த்துட்டு இருக்கிற டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து இந்த டைம் பீரியடில் ஒரு நல்ல வாய்ப்புன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே விருச்சிக ராசிக்காரங்களோட குழந்தைங்க வந்து இந்த டைம் பீரியடில் முன்னேறி வர்றதுக்கான வாய்ப்புண்டு. எதுக்குன்னா இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறமா பத்தாம் வீட்டு அதிபதி தொழில் வீட்டு அதிபதி சூரியன் புதனுடன் இணைந்து அஞ்சாம் வீட்டில் இருப்பாங்க. ஸோ சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து இணைந்து இருக்கிறதுனால இங்கே ஒரு ஆர்கனைஸ்டு கேப்பபிலிட்டின்றது கொடுப்பாங்க. ஒன்று, நீங்கள் ஏதாச்சும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் துறையில் வேலை பார்த்துட்டு இருந்தா நீங்கள் வந்து ஒரு ஆர்கனைசிங் பொசிஷனுக்கு போவீங்க. இல்லைன்னு வைங்க, உங்கள் குழந்தைங்க வந்து ஒரு ஆர்கனைசிங் பொசிஷனுக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டு இந்த டைம் பீரியட்லன்னு சொல்லிட்டு சொல்லலாம். உங்கள் குழந்தைங்க வந்து அவங்களோட டை இதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதா தெரியுது. அப்படியே பத்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் ராகு ரெண்டு பேருமே சேர்ந்து என்டர்டெயின் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி அப்படின்னா மீடியா ரிலேட்டட் இண்டஸ்ட்ரி, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் முக்கியமாக இந்த ஆங்கர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அப்படியே வந்து ட இது ஆக்டர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, யூடியூபர்ஸ்க்கு, பிளாகர்ஸ்க்கு, இவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்கள் தொழில் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபேஷியல் ஃபேம்ன்றது கிடைப்பதுக்கான நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். அப்படியே ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் உச்சகட்டமாக இருக்காரு, ராகுவுடன் இணைந்து இருக்காரு. ஸோ அதனால வந்து உங்களுக்கு லவ் மேரேஜஸ்ன்றது இந்த டைம் பீரியட்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு, கலப்பு திருமணம் என்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு யூஸ்வலி அஞ்சுக்கு ஏழுக்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருந்தால் அது வந்து லவ் மேரேஜாக ஆகும். அதுவும் இப்போ வந்து அஞ்சாம் வீட்டில் சுக்கிரன் வேற இருக்காங்க, ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட கிரகம். அப்படியே ராகுவுடன் இணைந்து இருக்காங்க. ஸோ ராகு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரெடிஷன் எகனஸ்ட் பிளானெட், ஏதாச்சும் வழக்கமாக ஒரு ட்ரெடிஷன் படி ஒரு விஷயம் நடந்துட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, அது எதிர்த்துறவர் தான் ராகு. ஸோ இந்த டைம் பீரியட்ல எப்படி நடக்கும்னா உங்களுக்கு marriage especially own caste marriage ஆகாமல் டிஃப்ரெண்ட் கேஸ்ட் பொண்ணு கூடயோ இல்லாட்டி டிஃப்ரெண்ட் கல்ச்சருக்கு சார்ந்த ப பொண்ணு கூடயோ மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. இல்லைன்னு வைங்க, மோஸ்ட்லி இந்த டைம் பீரியட்ல விருச்சிக ராசிக்காரங்க புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. எதுக்குன்னா அஞ்சாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ அந்த வீட்டில் வந்து சுக்கிரன் உச்சகட்டமாக இருந்து ராகுவுடன் இணைந்து இருக்காங்க. ஸோ அதனால இந்த டைம் பீரியட்ல லவ் அண்ட் ரொமான்ஸ்க்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடாக அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியட்ல நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் கல்ச்சர் பர்சன் கூட லவ் அண்ட் ரொமான்ஸ்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஃபார் சப்போஸ் வேற ஜாதி பொண்ணையோ வேற ஜாதி பையனையோ இல்லாட்டி வேற கல்ச்சருக்கு சார்ந்த பொண்ணையோ பையனையோ நீங்கள் லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சில பேருக்கு ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு மேரேஜ் ஆனாலுமே சரி, இப்போ எஸ்பெஷலி இந்த ரொமான்ஸ் ஹவுஸில் சுக்கிரன் இருந்தாக்கா நமக்கு நிறைய லவ் அஃபைர்ஸ் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மேரேஜுக்கு முன்னால் இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் ராகுவுடன் இணைந்து இருக்கிறதுனால மேரேஜ் ஆன ஒரு சிலருக்கு வந்து இந்த கள்ள தொடர்பு இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அனாவசியமான ஒரு எஃப்ஐஆர்ல எப்படின்னா அது ஒரு மாற்ற மாதிரி ஆன ஒரு இல்லீகல் எஃப்ஐஆர்ல கூட நீங்கள் இது மாற்றுறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் அது நீங்கள் மேரேஜ் ஆகாமல் இருக்கீங்கன்னாலுமே சரி, வேற நாடு மேலே ஸ்பை பண்ணுறதுக்காகவோ இல்லாட்டி வந்து என்னன்னா ஒரு தவறான பெண்ணு இல்லாட்டி ஒரு தவறான பையன் கூட நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு சில ஹனி ட்ராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ அதனால நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படியே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல ஏதாச்சும் ஒன்று கோ கோர்ஸ் பண்ணணும்னா, இல்லாட்டி ரொம்ப நாளாக டிகிரி ஏதாச்சும் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. எதுக்குன்னா அஞ்சாம் வீட்டில் புதன் இருந்தாக்க வந்து நமக்கு ஹை எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ந இது பண்ணுறதுக்கு நல்லது. அப்படியே ஏதாச்சும் ஒரு கிராஷ் கோர்சஸ் மாதிரி அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடாக அமையும். முக்கியமாக எதா இருந்தாலும் ஒரு கிராஷ் கோர்ஸு இந்த ஆர்டிஸ்டிக் இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக பண்ணுறதுக்கான வாய்ப்புண்டு. ஆர்டிஸ்டிக் ரிலேட்டட் இண்டஸ்ட்ரியாக பண்ணுறதுக்கு இப்போ சினிமா துறையில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த சினிமாட்டோகிராஃபி ஆகட்டும், இல்லாட்டி வந்து இந்த டைரக்ஷன் டெக்னிக்ஸு இந்த மாதிரி கற்றுக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. பட் அஞ்சாம் வீட்டில் வந்து உங்களுக்கு அஞ்சு கிரகங்கள் இருக்குது. பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட வரைக்கும் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது, அது மட்டும் நீங்கள் பார்த்துக்க வேண்டியிருக்கும் விருச்சிக ராசிக்காரங்க. எதுக்குன்னா இந்த சுக்கிரன்னு அஞ்சுல இருக்காங்க, ராகுவுடன் இணைந்து இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வந்து கர் சில பேருக்கு வந்து இந்த மிஸ்கேரேஜ், ப்ரெக்னன்சி மிஸ்கேரேஜஸ் மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. பட் அது மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியிருக்கும். விருச்சிக ராசி பெண்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த மென்ஸ்ட்ரல் ஸ்ட்ரகிள்ஸ் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புண்டு, அது மட்டும் பார்த்துக்க வேண்டியிருக்கும். மற்றபடி உங்களுக்கு ப்ரொஃபஷன் வைஸ் இந்த டைம் பீரியட்ல நல்ல கெயின்ஸ்ன்றது நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபாரின் டிராவல்ஸ் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. குழந்தைங்க மூலமாக கெயின்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கான இந்த மார்ச் மாத மாத பலன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ என்ன ரெமெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அஞ்சுல வந்து ராகு இருக்கிறதுனால ராகுவோட எஃபெக்ட்ன்றது உங்களுக்கு கொஞ்சம் ஃபீமேல்ஸ்க்கு இந்த மென்ஸ்ட்ரல் வைஸு, ப்ரெக்னென்சி வைஸு, மேல்ஸுக்கு வந்து கொஞ்சம் இந்த ஹனி ட்ராப்ஸு, கள்ள தொடர்பு வைஸு இருக்கிறதுனால இந்த துர்காஷ்டகம் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக போகும். மற்றபடி உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. Rudran Astro நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரி மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், ராசி பலன்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் செஷனில் காமெண்ட் பண்ணுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.